வணக்கம். சுந்தரமகாலிங்கம் பட்டாசு கடை, செம்பட்டி, மதுரை ரோடு, பசுமலையாக்கோட்டை பிரிவில் அமைந்து உள்ளது. இப்போ பூந்தொட்டி வகைகள் காட்டுகிறோம். பூந்தொட்டி வகைகள். இது சங்கு சக்கரம் வகைகள். இது சாட்டை வ- சாட்டை வகைகள். இது பூந்தொட்டி வகைகள்.
அது என்ன மயிலா?
மயில் மயில் வகைகள்.
ஆ, ஓகே ஓகே. அது மயில்.
மயில் வகைகள்.
மயில் பட்டாசு. ஆ, அது என்னது?
செவன் ஷாட் வகைகள்.
செவன் சாட்டு பட்டாசுகள். ஆ, அது என்ன பட்டாசு?
அஞ்சு பீஸ் அஞ்சு பீஸ் உள்ளது. அவுட்டு. பூந்தொட்டி டின்னு.
ம்.
சிலிண்ட்ரு வகைகள்.
ஷார்ட் ஐட்டம்லாம் எப்படிப்பா இருக்கு?
ஷார்ட் ஐட்டம் முப்பது ஷாட்டு, அறுபது ஷாட்டு, நூற்றி இருபது ஷாட்டு, பன்னெண்டு ஷாட்டு இருக்குது நம்மக்கிட்ட.
ம். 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 ஆ.
அடுத்து அவுட்டு மூணு பீஸ் அவுட்டு, சிங்கிள் அவுட்டு,
ம். ம். ஆ. ம்.
சோர்ஸா சோர்ஸா.
ம். ம்.
இது மணிபாம். இது சைரன். இது அணுகுண்டு சின்னது.
ம்.
அணுகுண்டு சின்னது. இது அணுகுண்டு பெருசு.
ஓ, இந்த கம்ப்யூட்டர் த்ரீ அணுகுண்டா?
கம்ப்யூட்டர் த்ரீ அணுகுண்டு, பெரிய அணுகுண்டுன்னு.
பெரிய அணுகுண்டு, சிகப்பு கலர் அணுகுண்டு. Okay okay.
இது அதோட பெருசு.
ஓஹோ, பரவாயில்லையே.
இது அதோட பெருசுன்னு.
இது என்னதுங்க?
இது லாலிபாப்புன்னு.
ஓகேங்க.
லாலிபாப்
ஓ, இப்போ சரம்லாம் எப்படிங்க இருக்கு?
தரம் ஆயிரம் ரூபாலா, ரெண்டாயிரம் ரூபாலா, ஐயாயிரம் ரூபாலா இருக்குன்னு நம்மக்கிட்ட.
ஆ. ஆ. ஆ, சரி. ம்.
அப்புறம் சரஸ்வதி, கிளிவெடி, சரஸ்வதி, கிளிவெடி.
ம். ம்.
இது சரஸ்வதி சின்ன பெருசு.
ம். இது கோல்டு சரசு லட்சுமியாங்க?
இது கோல்டு லட்சுமி.
ஓகேங்க. இது என்னங்க புதுசாக இருக்குது?
இது நூறு வெடி உள்ளது. பேப்பர் குண்டு.
சரிங்க சரிங்க. அப்புறம் இந்த பக்கம் அப்படிங்களா?
அஞ்சு பீஸ் உள்ளது.
சரிங்க. இந்த பக்கம்லாம் என்னங்க இருக்குது?
இது குருவி வெடின்னு.
ஆ, சரிங்க.
இது தீப்பெட்டினே.
சரிங்க.
இது ஒரு தீப்பெட்டினே.
சரிங்க சரிங்க சரிங்க.
இது இது ராக்கெட்டு.
கம்பி மத்தாப்பு ஐட்டங்களா?
இது ராக்கெட்டுனே.
Okay okay.
இது கம்மி மத்தாப்பு இங்கிட்டு இருக்கு.
கம்பி மத்தாப்புலாம்? ஓ, எல்லா சைஸுமே இருக்குங்களா?
ஏழு சிஎம்மு, பத்து சிஎம்மு, பாஞ்சு சிஎம்மு, முப்பது சிஎம்மு கீழே.
ஆ ஆ. சரிங்க சரிங்க சரி சரி
இது இது ஹெலிகாப்டரு.
சரி.
ஹெலிகாப்டரு.
ஆ
இது இது ஃபோட்டோ ஃப்ளாஷுங்க.
ஓகேங்க. எப்படிங்க நம்ம கடையில் எல்லாம் சிவகாசி விலைக்கே தர்றீங்களா எல்லா இதுவும்?
ஆ, சிவகாசி வெடிக்கே தரோங்க.
அப்படிங்களா? விலை எல்லா விலையும் கம்மியாக கொடுக்குறீங்களா?
அது எல்லா வெடியும் கம்மியாக தரோண்ணே.
சரிங்க. இப்போ நம்ம
வேறு பேப்பர் குண்டு, நாட்டு வெடியெல்லாம் இருக்குண்ணே, வாங்கிக்கலாண்ணே.
ஆ ஆ சரி, நம்ம கடைக்கு எப்படிங்க வரணும்?
மதுரை ரோடு, செம்பட்டி, பச்சைமலைக்கோட்டை பிரிவில் அமைந்து உள்ளது.
ஆ ஆ ஆ சரிங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் தொண்ணூத்தொன்று ஐம்பது முந்நூற்றி எண்பத்தெட்டு நானூற்றி நாற்பது, தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு அறுபத்தொம்போது எழுவத்தொன்று.
ம் ஆ சரிங்க சரிங்க சரிங்க. அது தி திண்டுக்கல் மாவட்டம், நிலக்கோட்டை தாலுகா, செம்பட்டி,
திண்டுக்கல் மாவட்டம், நிலக்கோட்டை தாலுகா, செம்பட்டி, பச்சைமலைக்கோட்டை பிரிவு, சுந்தரமகாலிங்கம் பட்டாசு கடை.
ம் சுந்தரமகாலிங்கம் பட்டாசு கடை. சரிங்க.
நன்றி, வணக்கம்.